Hi friends, this is Dhanasekar from VISTA Academy, Erode. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போறோம்னா, இந்திய அரசியலமைப்பில் இருக்கிற முக்கியமான சரத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்ற சரத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 14. மதம், இனம், மொழி, பாலினம், நிறம் ஆகியவற்றின் அடிப்படையில் ஒருவர் மீது ஒருவர் பாகுபாடு காட்ட தடை அப்படின்னு சொல்ற ஆர்டிகல் 15. தொடக்க கல்வி பெறும் உரிமை ஆர்டிகல் 21A. குடியரசுத் தலைவரை பத்தி சொல்ற ஆர்டிகல் 52. குடியரசுத் தலைவரோட பதவி நீக்கத்தை பத்தி சொல்ற ஆர்டிகல் 61. துணை குடியரசுத் தலைவரை பத்தி சொல்ற ஆர்டிகல் 63. இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் அதாவது அட்டர்னி ஜெனரலை பத்தி சொல்ற ஆர்டிகல் 76. மாநில அரசின் தலைமை வழக்கறிஞர் அதாவது அட்வொகேட் ஜெனரலை பத்தி சொல்ற ஆர்டிகல் 165. குடியரசுத் தலைவரோட மன்னிப்பளிக்கும் அதிகாரத்தை பத்தி சொல்ற ஆர்டிகல் 72. ஆளுநர் அவர்களின் மன்னிப்பளிக்கும் அதிகாரத்தை பத்தி சொல்ற ஆர்டிகல் 161. விதான் சபா என அழைக்கப்படுகின்ற சட்டப்பேரவையை பத்தி சொல்ற ஆர்டிகல் 170. விதான் பரிஷத் என அழைக்கப்படுகின்ற சட்ட மேலவையை பத்தி சொல்ற ஆர்டிகல் 171. தேசிய நெருக்கடி நிலையை பத்தி சொல்ற ஆர்டிகல் 352. மாநில நெருக்கடி நிலையை பத்தி சொல்ற ஆர்டிகல் 356. நிதி நெருக்கடி நிலையை பத்தி சொல்ற ஆர்டிகல் 360. பொது சிவில் சட்டத்தை பத்தி சொல்ற ஆர்டிகல் 44. இந்தியால சுதந்திரத்துக்கு முன்னாடியே பொது சிவில் சட்டம் நடைமுறையில் இருந்த மாநிலம் கோவா. சுதந்திரத்துக்கு பின்னாடி தற்போது ஒரு மாநிலத்துல பொது சிவில் சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கு. அது எந்த மாநிலம்னு கமெண்ட்ல ஆன்சரா சொல்லுங்க. வரப்போற குரூப் 4 எக்ஸாமை பேஸ் பண்ணி இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம சேனல்ல ரெகுலரா வரும். ஸோ எல்லாரும் ரெகுலரா ஃபாலோ பண்ணிக்கங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.